ஹலோ கமலா மேடம்,
வாங்க வாங்க, நல்லா இருக்கேன் வாங்க. நான் தான் ரொம்ப கவலையா யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பரவாயில்ல கோமதி மேடம் வந்துட்டீங்க. எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குப்பா.
ஏன் மேடம் நல்லா இருக்கு, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி இருக்கிறீங்க? என்ன விஷயம் உங்களுக்கு?
அவர் இருக்கிற வரைக்கும் எல்லா சொந்தக்காரங்களும் ரொம்ப அன்பா இருந்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ அவர் போன பிறகு என்ன பண்றேன்னா, சொந்தக்காரங்க வீட்டில் போய் தங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
Oh my God.
முதல்ல எல்லாரும் நல்லா அன்பா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அவங்க வீட்டு வேலையெல்லாம் என் தலையில கட்டுறாங்க. என்னை ஒரு இடம் போக விடுறதில்ல, ஒரு கோயில் போக முடியல, உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குங்க.
சென்னை அருகே 2000 ஏக்கர் பரப்பளவில் அமைய இருக்கிறது புதிய சர்வதேச நகரம். இதன் தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க இடம் தேடிக்கிட்டீங்கன்னா இது சரியான தருணம். இந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணா 5 வருஷத்துல இது ஒரு 10 மடங்கு உயரத்துக்கு உண்டான அருமையான வாய்ப்பு தான் இந்த மெகா சிட்டி. அரசாங்கம் 2000 ஏக்கர்ல மதுராந்தகத்துல குளோபல் சிட்டி அறிவிச்சிருக்காங்க. இந்த 2000 ஏக்கர்ல என்னென்ன வருதுன்னா, வீட்டு வசதி வாரியம், சாப்ட்வேர் கம்பெனி, நிறைய தொழிற்சாலைகள், யூனிவர்சிட்டிஸ், அதாவது ஸ்கூல் சம்பந்தப்பட்டது, இதை தாண்டி ஹாஸ்பிட்டல், இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு நகரம் உருவாக்குறாங்க. அதுக்கு பக்கத்துல இந்த கிங் மேக்கர் ஃபார்ம் லேண்ட் பண்ணியிருக்கோம். பிருந்தாவனம் பண்ண நிலம்னு 100 ஏக்கர்ல பண்ணியிருக்கோம். வெறும் 199 ரூபா ப்ரீ லான்ச் ஆஃபருக்காக 160 ரூபாய் தர்றோம். வாழ்க்கையில நீங்களும் வசதியாகிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, வாங்கி பயன்பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
மேடம், அந்த காலத்தில் வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணாங்க, இப்போ 40 வயசுல பண்ணுறாங்க. இதுக்கு என்ன மேடம் ஆன்சர்?
முன்னால மாதிரி கிடையாதுங்க. இப்போ எல்லாருக்கும் ஆசை வந்துச்சு. பக்கத்து வீட்டில் ஒரு பொருள் வாங்கினாங்கன்னா அது மாதிரி வாங்கணும். அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து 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 இவங்களுக்கு ஆசை வந்து அந்த வாங்கின பொருளை யூஸ் கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் புருஷனை டார்ச்சர் பண்ணுவாங்க. இவங்க புருஷனை டார்ச்சர் பண்ணுறதுனால புருஷன் என்னன்னா எப்போ பார்த்தாலும் அவனுக்கு டென்ஷன். அவனுக்கு டென்ஷன் இல்லாமல் அவன் என்ன பண்ணுறான், பிள்ளைங்க கிட்ட டென்ஷனை காட்டுறாங்க. உடனே பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்ச உடனே இவங்களுக்கு இந்த ஆசையின் காரணமாக அந்த பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்றது இல்லை. நம்ம காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, நம்ம தேவைக்காக சம்பாதிச்சோம், காலத்தை பயிர் செஞ்சாங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. குழந்தை குட்டிலாம் ஆரோக்கியமா இருந்தது. இப்போ என்ன தெரியுமா, அதெல்லாம் கிடையாது.
Yes.
நீ என்ன பண்ணணும், நல்லா இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டு ஆடம்பரமா செலவு பண்ணிட்டு பொண்ணு சம்பாதிச்சதுக்கு பிறகுதான் பொண்ணு கல்யாணமா. பொண்ணு படிச்சு 2 டிகிரி முடிக்கிறதுக்கே 25 வயசு 30 வயசு ஆயிடுது. அப்புறம் அந்த புள்ள வேலைக்கு போகணும். வேலைக்கு போய் முடிச்சுட்டு அந்த அம்மா அப்ப 30 வயசு 32 வயசுல கல்யாணம் பண்ணா எப்படி புள்ள பிறக்கும்? ஆரோக்கியமான புள்ள எங்க இருக்கு?
வணக்கம். இன்று ஈஸி டான்ஸ் கோச் ஸ்பாட்டில் வெஸ்டர்ன் பேசிக் மூமெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். இது ஆரம்ப கட்ட நடன பயிற்சி இருப்பவர்களுக்கு இந்த ஸ்டெப்ஸ் பயனுள்ளதாக இருக்கும். வெஸ்டர்ன் இப்பொழுது அந்த வெஸ்டர்ன் மூமெண்ட்ஸ்ல லெக்கில் எப்படி பண்ணணும்ன்ற பரிகாரம். 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. இது ஸ்டாண்டிங் வெஸ்டர்ன் ஸ்டேக் மூவ்மெண்ட். அது ஃப்ரண்ட் மூவ்மெண்ட் இருக்கு. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. இது ஒரு movement. Next leg shake and hand shake. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. இது ஒரு set. Front side back, front walk back walk. இது வெஸ்டர்ன். இது முழுசா பண்ணியும் இப்ப கண்டினியூஸா பண்றாங்க. 1 2 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8.
என்ன ஃபோன் கூட எடுக்காத, என்ன நம்ம கிழிக்கிறாருன்னு தெரியல. ஹலோ ஈவினிங் வரும்போது நான் ஏசிக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் எல்லாத்துக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஹலோ,
வரும்போது நீங்கள் வாங்கிட்டு வாங்க. சும்மா கையை வீசிட்டுலாம் வர வேலை வச்சுக்காதீங்க. வந்தவங்க கச்சேரியை வேற வேலை நடக்கும்.
ஆபீஸ்ல கூட நிம்மதியா வேலை செய்ய விட மாட்டேன். சரி சரி, வாங்கிட்டு வரோம், போன வை.
வாங்க வராமல் இருந்து பார்க்கட்டும், அப்போ இருக்குது உங்களுக்கு.
என்ன மேடம் ஃபோன் பண்ணிட்டீங்களா? அவர் ஆபீஸ்ல கூட நிம்மதியா இருக்க விடலையா? இப்போ இதுதான் ட்ரெண்டு. என்ன பண்றாங்கன்னா, இப்போ வந்து உலக சந்தையில அவனே நம்மளுக்கு வேலையை கொடுத்து அவன் வந்து என்ன பண்றான்னா, அவனோட பொருளை வந்து மார்க்கெட்டிங் பண்றதுக்காக அப்பப்போ அப்பப்போ நம்ம டிவியில ஆட் போட்டுக்கிட்டே இருக்கான். நம்ம பணத்தை எப்படியெல்லாம் காலி பண்ணணுன்றதுக்கு. அதை பார்த்த உடனே உங்களை மாதிரி ஆளுங்க என்ன பண்றீங்க, தேவையே இருக்காது அந்த பொருளை ஆர்டர் பண்ணுவீங்க, அதை வாங்குவீங்க, ஒரு 4 நாள் கூட யூஸ் பண்ண மாட்டீங்க, அடுத்த பொருளுக்கு தாவிடுவீங்க.
Yes.
ஆம்பளைங்க என்னதான் செய்வாங்க? முன்னால இப்படிலாம் நாங்க படுத்தவே இல்லைங்க, இப்ப பாடா படுத்துறீங்க. அவங்க என்ன பண்றாங்க, ராவும் பகலும் மிஷின் ஆயிட்டாங்க. பொண்டாட்டி கேட்கறாங்கன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பிடும் போது போனை பார்த்துட்டு பிசினஸை பார்த்துட்டு எப்படிலாம் சம்பாதிக்கிறதே அந்த ஆண்களுக்கே தெரியல. ஆரோக்கியமா சாப்பிட்றதும் கிடையாது, அவங்க ஆரோக்கியமா இருக்கிறதும் கிடையாது. அவங்க மனசும் கெட்டு போச்சு, உடம்பும் கெட்டு போச்சு. என்ன மேடம் உங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க அழகனுடைய ரகசியம் என்ன சொல்லுங்களேன்.
மேடம், வாழ்க்கையில் கஷ்டங்கள் நிறைய வருது. அதெல்லாம் டேக் it ஈஸியாக நான் கொண்டு போய்க்கிட்டே இருப்பேன். அதனால நான் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. இன்றைக்கி என்ன நடக்குது, நாளைக்கு என்ன அதே மாதிரி போயிட்டே இருக்கும். ஆனால் எதை பற்றியும் நான் சிந்திக்கிறேன். என்றைக்குமே இன்றைக்கி என்ன நடக்குது, நாளைக்கு அதை நினச்சி போயிட்டு இருக்கனால தான் நான் என்றைக்குமே எல்லாமே அதுவும் என்னை எல்லாரும் சொல்லுவாங்க என்றும் 16. நான் என்றைக்குமே கடைசி வரலும் என்றும் 16ஓடு இருக்கணும். இதுதான் மேடம் என்னோட இது.
பரவாயில்ல, அப்ப நீங்க மார்க்கண்டேயன்னு நினைக்கிறேன். அவர் தான் என்றும் 16ஆ இருப்பாரு.
சந்தோஷம் மேடம். நீங்கள்
உயர்ந்த உன்னதமான விஷயங்களை கேட்டு கண்டுணர செஹான்ஜி ஸ்பிரிச்சுவல் சேனலை காணத் தவறாதீர்கள்.
ஆமாம், நீங்கள் உங்களுடைய ரகசியத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம்.
நானா அப்படிலாம் நான் ரொம்ப அழகெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் சொல்கிறேன், அழகாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்றத மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறேன். நிறைய தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க. இந்த கையில் ஒன்று வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, செல்ஃபோனு, அதை ரொம்ப பார்க்காதீங்க.
Yes.
நல்ல ஆரோக்கியமான உணவு எதுன்னு அதை பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நாளைக்கு என்னமோ நடக்க போகுதுன்னு நினச்சி இன்னைக்கு கவலைப்படாதீங்க. நல்லா ஹாப்பியாக இருங்க, எல்லாரோடையும் சந்தோஷமா இருங்க. உங்கள் மனசில் கவலை இருந்தால் நீங்கள் சந்தோஷமா பேச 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 நம்ம மனசு வந்து கவலையெல்லாம் போயிடும். அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம்.